சத்தியவதிக்கு இரண்டு மகன்கள் யாருக்கு பிறக்கிறாங்க? சாந்தனுக்கு. ஓகேங்களா? சாந்தனுவுக்கு வந்து சத்தியவதி மூலியமா இரண்டு பையன் பசங்கள் பிறக்கிறாங்க. அதுல ஒரு பையன் இறந்து போயிடுறாரு, ஒரு போர்லயோ விதிவசமாகவோ இறந்து போயிடுறாரு. ரெண்டாவதா ரெண்டாவது பையன் தான் விசித்திர வீரியன். இந்த விசித்திரியன் வீரியனுக்கு அடுத்து வந்து வாரிசு வேணும் இல்லையா? வாரிசு வேணும். ஏன்னா தன்னுடைய பசங்கள்ல ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. ரெண்டாவது இருக்க இந்த விசித்திர வீரியனுக்கு எதுக்கு எடுத்தாலும் பயம். பீஷ்மரை பார்த்தா அதுக்கு மேல பயம். இவர் என்ன சொல்லி கொடுத்தாலும் அவரால் கத்துக்க முடியல, ஒரு வாள் ஏந்த முடியல, கையெல்லாம் நடுங்குது, என்ன ஏதுன்னு புரியல. அவர் எவ்வளவோ செஞ்சு பாக்குறாரு. இப்படி இருக்கும் பட்சத்துல நான் எப்படி வந்து இவனுக்கு வந்து ராஜா பட்டத்தை, இளவரசர் பட்டத்தை சூட்ட முடியும் அப்படின்னு தன்னுடைய சிறிய அன்னையான சத்தியவதி கிட்ட கேக்குறாரு. சரி, அப்படின்னா நீ போய் காசி மகாராஜா கிட்ட பொண்ணு கேளு, இல்ல அப்படின்னா உங்களுடைய பொண்ணுங்களை தூக்கிட்டு வா, விசித்திர வீரியனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்போம். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமேட்டு பட்டம் சூட்டுவோம், அதுக்கப்புறம் அவங்க பசங்க வந்துருவாங்க, இது பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. இவர் பீஷ்மர் என்ன பண்றாரு, போய் நேரா காசி மகாராஜா அரண்மனைக்கு போறாரு. அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னா, அங்க இருக்க மூன்று இளவரசிகள், அம்பை, அம்பிகை, அம்பாலிகை, மூன்று பேர்த்துக்கும் சுயம்வரம் நடக்குது. சுயம்வரம் நடக்கிற இடத்துல என்ன பண்றாருன்னா, இந்த மூணு இளவரசிகளையும் பீஷ்மர் கவர்ந்துட்டு வந்துடுறாரு, அதாவது தூக்கிட்டு வந்துடுறாரு அப்படிங்கிற மாதிரிதான் தன்னுடைய சிறிய அன்னையான சத்தியவதியோட மகன் விசித்திர வீரியனுக்காக. அங்க அம்பை என்ன பண்றா, இல்ல நான் வரமாட்டேன், நான் வேற ஒருத்தரை விரும்புறேன், நீ வந்து என்னை கூட்டிட்டு போக கூடாதுன்னு எவ்வளவோ சொல்றா. இல்ல இல்ல என்னோட சிறிய அன்னை சொல்லிட்டாங்க, நான் உன்னை அங்க கூட்டிட்டு போயிடுறேன், அப்புறம் எதுக்கு எதுக்கு எதா இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுறாங்க. ஒரு நிமிஷம் அந்த இடத்துல என்ன ஏதுன்னு கேட்கலாம்ல. அந்த இடத்துல சால்வ மன்னன் வரான், பீஷ்மருக்கு எதிராக போராடுறான். ஏன்னா சால்வ மன்னன் தான் இந்த அம்பைய காதலிச்சுக்கிட்டு இருக்கான். அதுவும் ரெண்டு பேரும் நேருக்கு நேரா பார்த்தது கிடையாதுங்க. அவங்களுடைய காதல் கதையை அடுத்து வர வீடியோல நம்ம பார்ப்போம். காதலிச்சுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். சால்வ மன்னன் தன்னுடைய காதலிய இன்னொருத்தன் கவர்ந்துட்டு போறான்னா சும்மா இருட்டுறாங்களா? இப்ப இருக்க காலகட்டத்திலேயே ஒரு ஸ்கூல் லெவல்ல சும்மா ஒரு அஃபெக்ஷனுக்கே எவ்வளவு சண்டை நடக்குது. அவன் விட்டுருவானா? அதுவும் சுயம்வரம் வரைக்கும் போய் அம்பை தன்னுடைய காதலை ஏற்று தனக்கு மாலை போட வர தருணத்துல பீஷ்மர் வந்து தூக்கிட்டு போறாருன்னா விட்டுருவானா? எதிர்த்து சண்டை போடுறான், அடிச்சுட்டு பீஷ்மர் தூக்கிட்டு போயிடுறாரு மூணு பேத்தையும். அங்க அஸ்தினாபுரத்துக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. அஸ்தினாபுரத்துல என்ன நடக்குது அப்படின்னா, இவ வந்துட்டு அம்பை வந்து கதறா, நான் சால்வ மன்னனை தான் விரும் விரும்புறேன், நீ எப்படி நீ என்னை தூக்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. அது உடனே விசித்திர வீரியன்ட்ட சொல்லி, அப்பா இந்த பொண்ணு வந்து சால்வ மன்னனை விரும்புறாளாம், நான் போய் விட்டுட்டு வந்துடுறேன், நீ மத்த ரெண்டு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படிங்கிற. இவங்களும் என்ன பண்ணிடுறாங்க, அம் அம்பாலிகைக்கும் அம்பிகைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அம்பிகை அம்பாலிகை அடுத்த ரெண்டு தான் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க விசித்திர வீரியனுக்கு.
இங்க இவ என்ன பண்றா, அம்ப என்ன பண்றான்னா திரும்ப சால்வ மன்னன்ட்ட ஓடுறான், என்னுடைய காதலை ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அங்க சால்வ மன்னன் வச்சான் பாருங்க ஒரு அடி அவளுக்கு. நீ வந்து என்ன வென்று அவன் என்னுடைய பொருளை கடத்திட்டு போயிட்டான், எடுத்துட்டு போயிட்டான், அதை நான் திரும்ப ஏத்துக்க முடியாது, அதனால நீ அவன்கிட்டயே போயிடுங்கிறா. இவளா இவளுக்கு என்ன செய்யறதுனே புரியல. உன்னை நம்பிதானேடா அங்க அவ்வளவு சண்டை போட்டு வந்தேன், கடைசியில நீயே என்ன வேணான்னு சொல்லிட்டீங்கன்னா எங்க போறது அப்படிங்க. திரும்பவும் இங்க வர்றா, கொண்டு போய் அவங்க அப்பா கிட்ட போறா. சால்வ மன்னன் வந்து நிராகரிச்சு தன்னுடைய அப்பா கிட்ட போறா. அவங்க அப்பா என்ன சொல்லிடுறாரு, இல்லம்மா அஸ்தினாபுரம்ங்கிறது அது அவ்வளோ பெரிய ஒரு ராஜ்யம், அங் நீ அவங்க வந்து இங்க வந்து உன்னை கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் நான் திரும்ப உன்னை நான் இந்த அரண்மனைக்குள்ள சேர்த்துட்டேன்னா எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு அந்த கஷ்டம் வந்தா பரவாயில்ல, இங்க இருக்க ராஜ்ய மக்களுக்கே அது பெரிய ஒரு கஷ்டமாயிரும். திடீர்னு போர் எடுத்து வந்துட்டாங்கன்னா யார் என்ன செய்யறதுன்னே தெரியாது, நீ அங்கேயே போயிருமா அப்படின்னு சொல்றாரு. திரும்பவும் இவ அஸ்தினாபுரம் போய் பீஷ்மரோடைய அவையில, அதாவது விசித்திர வீரியனோட அவையில என்னை எல்லாருமே நிகா நிராகரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாருங்க. உடனே விசித்திர வீரியன்ட்ட பீஷ்மர் என்ன சொல்றாருன்னா, அப்பா இந்த பொண்ணு விரும்புறேன்னு சொன்னுச்சு, சரின்னு அனுப்புனேன், கடைசியில அவனும் ஏத்துக்கல, அவங்க அப்பா வீட்டுல ஏத்துக்கல, நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கோவா, ஏன்னா விளையாடிட்டு இருக்கியா, மொத என்னமோ கல்யாண காதலிக்கிறான்னா அனுப்பிச்சு வச்சா, அப்புறம் அப்பா வீட்டுக்கு போறான்னா அனுப்பிச்சு வச்ச, யாரையோ கால காதலிச்சவளை கொண்டு வந்து நீ எனக்கு எப்படா கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு அவன் சொல்லிட்டான். யாரு? விசித்திர வீரியன். என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு புரியாம இருந்தப்ப அப்பதான் அம்பை ஒரு இதை வைக்கிறா. நீ தானேடா என்ன கடத்திட்டு வந்த, நீ தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், வேற வழியே கிடையாது அப்படிங்கிறா. இவன் தான் என்ன பண்ணிருக்காரு, பீஷ்மர் என்ன பண்ணிருக்காரு, பிரம்மச்சாரியா இருக்கிறேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணிருக்கிறாருல. அம்மா நான் இப்ப பிரம்மச்சாரியா இருக்கிறேன்னு நான் சத்தியம் பண்ணிருக்கேன், என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நீ வேற ஏதாவது வழி இருந்தா சொல்லு அப்படிங்க. இவளுக்கு தாங்க முடியல. இதுக்கு ஒரு வழி சொல்றேன், என்னுடைய குரு யாரு, பரசுராமன், அவர்கிட்ட போய் நடந்ததெல்லாம் சொல்லு, அவர்கிட்ட போய் நீ நடந்ததெல்லாம் சொல்லு, அவர் என்ன சொல்றாரோ அதை நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்க. சரின்னு சொல்லிட்டு அம்பை என்ன பண்றா, பீஷ்மர் பரசுராமன் கிட்ட போறா. பரசுராமர் எல்லாமே கேட்டு பாக்குறாரு. அவன் வந்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு பீஷ்மரை வர சொல்றாரு. ரெண்டு பேர்த்தையும் வச்சு பேசுறாரு. என்னால கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு அப்பயும் அடிச்சு பேசுறாரு ரெண்டு பேர்த்துக்கும். ஏற்கனவே பரசுராமர் சரியான கோபக்காரரு. தன்னுடைய சிஷ்யனான பீஷ்மர் இப்படி சொல்லவுமே இன்னும் கோபம் அதிகமாயிடுச்சு. ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. கடைசியில ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா தங்களுடைய ரொம்ப சக்தி வாய்ந்த பிரம்மாஸ்திரத்தை உபயோகிக்கிறாங்க. இவரும் பிரம்மாஸ்திரத்தை தூக்கிட்டாரு, இவரும் பிரம்மாஸ்திரத்தை தூக்கிட்டாரு. இதை பார்த்த சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, ஏன்னா நீங்களே இப்படி அடிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த உலகத்தை யாரா காப்பாத்துறது, உங்களுக்குன்னு ஒரு வேலை கொடுத்துருக்கலாம், அதெல்லாம் செய்ய மாட்டீங்களா அப்படிங்க. உடனே என்ன பண்றா, என்னாலதான் இந்த பிரச்சனை, நீங்க இதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு சிவபெருமான் கிட்டயே வேண்டா.
சிவபெருமான் இங்க தோன்றி என்ன சொல்றாருன்னா, இந்த ஜென்மத்துல உன்னால பீஷ்மரை ஒண்ணும் பண்ண முடியாது, மறுபிறவியில நீ வந்து சிகண்டியா பிறந்து சிகண்டினியா பிறந்து நீ அவரோட அழிவுக்கு நீ காரணமா இருப்ப அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வரம் கொடுத்துட்றாரு. வரம் கொடுத்த இந்த சிகண்டி எங்க பிறக்கிறா, அதாவது சிகண்டினி எங்க பிறக்கிறான்னா, உடனே என்ன பண்ணிடுறான்னா, இந்த ஜென்மத்துல என்ன கொல்ல முடியாதுல்ல, அப்ப இந்த ஜென்மம் எனக்கு இருந்து என்ன பிரயோஜனம்னு உடனே தீ மூட்டி அந்த தீயில இறங்கி இறந்து போயிடுறா. இறந்து போய் சில வருஷங்கள்லயே துருபத மன்னன் பாஞ்சால நாட்டுல துருபதனுடைய மகளா பிறக்கிறா. இவ பிறக்கும் போதே பீஷ்மரை கொல்றதுதான் இவளுடைய நோக்கம் அப்படிங்கிறது தெரிஞ்சே பிறக்கிறா. ஏன்னா ஏற்கனவே பீஷ்மருக்கும் பாஞ்சால மன்னனான துருபதனுக்கும் ஒரு பகை இருக்கும். துருபதனை பா பீஷ்மரை எப்படியாவது கொல்லணுங்கிற வெறி துருபதனுக்கு உண்டு. அப்படி இருக்கும் பட்சத்துல சிவனுடைய அருளால இந்த சிகண்டினி பேர் சிகண்டினி வந்து பிறக்கிறா. யாருக்கு? துருபதனுக்கு. இவ பீஷ்மரை அழிக்கிறதுக்காண்டியே இருக்கிறா. இவ எத்தனை முறை செத்தாலும் அவர் உயிர் பெற்று வருவா. யாரு? சிகண்டினி. காரணம் என்ன அப்படின்னா, பீஷ்மரை கொல்ற வரைக்கும் இவளுக்கு அழிவே கிடையாது அப்படிங்கிறதுனால இவ அந்த துருபதன், அதாவது பாஞ்சால நாட்டுடைய சேனாதிபதியா இருக்கிறா. இவ வகுக்கிற அந்த சக்கர வியூகம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு கடினமானது. அதை வகுத்து அதுல தெளிவா அவ வந்து போர் புரியறதுல வல்லமை பெற்றவளா இருக்கிறா. அவளை மீறி யாருமே அந்த பாஞ்சால நாட்டுக்குள்ள நுழையவே முடியாது அப்படிங்கிற ஒரு இதுல இருக்கிறா. காலங்களும் கடந்து சிகண்டினிக்கு ஆஹ் சிகண்டினியை பொறுத்த வரைக்கும் முன்ஜென்ம கதை அவளுக்கு ஃபுல்லாவே ஞாபகத்துல இருக்கும். அந்த சக்தியோட தான் பிறக்கிறா. எப்படியாவது பீஷ்மரை கொல்லணும் அப்படிங்கிறது தான் அவளுடைய நோக்கமாவே இருக்கு. அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ரிஷபா.